வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரோட ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம யாருமே எதிர்பார்க்காத நம்ப முடியாத ப்ரோமோ தான் அது. வர வாரம் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மயிலோட பொய்ய பித்தலாட்டத்தெல்லாம் சரவணன் வீட்டில் சொல்ல மயிலோட அம்மா அப்பாவை கூப்பிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. ஆனா பாக்யா என்ன லேசுப்பட்ட ஆளா வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க பாண்டியன் குடும்பத்தை. மீனாவை தவிர மீதி எல்லாரையும் வரதட்சணை கொடுமைப்படுத்துறாங்க, என் பொண்ணை அடிச்சு துன்புறுத்துறாங்கன்னு ஸ்டேஷன்ல கொண்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. பாக்யம் நினைச்சு பார்க்க முடியாத வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் அள்ளி விட்டுட்டு இருக்க பாண்டியன் கூலா பார்த்துட்டு இருக்காரு. சரி நீ என்னதான் பேசுவ பேசு பாக்குறேன், எவ்வளவு தூரம் போவியோ போன்ற மாதிரி கொஞ்சம் கூலா தான் பார்த்துட்டு இருக்காரு. கோமதி அழுது பதபதச்சிட்டு இருக்காங்க. இதுவரையிலும் தான் போன வாரம் நடந்துச்சு. இன்னைய ப்ரோமோவில் முத்துவேல், சக்திவேல், குமரவேல் மூணு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. எப்படியாவது பாண்டியனை அவமானப்படுத்தணும், உள்ளர தூக்கி வைக்கணும் அப்படின்ற மோட்டிவ்ல தான் வருவாங்கன்னு பார்த்தா என்ன ஆச்சரியம், இவங்களுக்கு ஃபேவரா பேசுறாங்க. இதனால ராஜி உடனே அப்பா அப்படின்னு ஓடி போய் அவங்க அப்பாவை ஹக் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க. நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேம்மான்னு அவங்க அப்பா சொல்றாரு. அதாங்க முத்துவேல். அடுத்ததா கோமதி தானாட விட்டாலும் தன்னோட சதையாடுங்கிற மாதிரி நேரா போய் தன்னோட அண்ணன் சக்திவேல் கையை பிடிச்சிக்கிட்டு அண்ணன் என்ன அழ அழுன்னு அழுதுட்டு இருக்காங்க. அவரும் கோமதிக்கு ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்காரு. இதையெல்லாம் நம்பவே முடியாம பாண்டியன் பார்த்துட்டு இருக்காரு. பாண்டியன் மட்டும் இல்ல, நம்மளால கூட நம்பவே முடியல தாங்க. அடுத்ததா இன்ஸ்பெக்டர் கிட்ட முத்துவேல், சக்திவேல் ரெண்டு பேரும் பேசுறாங்க. கண்டிப்பா இந்த குடும்பத்து மேல எந்த தப்பும் இருக்காது, நீங்க இவங்களை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரணுமான்னு கேட்க, என்ன பண்றதுங்க சார், அவங்க மருமக வீட்டுல இருந்து இவங்க எல்லார் மேலேயும் புகார் கொடுத்துருக்காங்க, நாங்க கம்ப்ளைண்ட்டை விசாரிச்சு தானே ஆகணும், அதனாலதான் கூட்டிட்டு வந்திருக்கோம்னு சொல்ல இவங்க ரெண்டு பேரும் பாண்டியன் குடும்பத்துக்கு ஃபேவரா பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்த மாயாஜாலம் நடந்தது, இதுக்கு பின்னாடி என்ன காரணம்? இது வரைக்கும் அவங்க அவமானத்தை சந்தோஷமா ரசிச்சிட்டு இருந்த வேல்ஸ் குடும்பம் எப்படி பாண்டியன் குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ண வந்து நிக்கிறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.